ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே புதிதாக ஒரு மாதம் பிறக்கும் பொழுது அந்த மாதத்திற்கான கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு, நமக்கு நல்ல ஒரு பலன்களானது கிடைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடியது தாங்க. அந்த வகையில் இந்த ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் பிறகு இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்கு, பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் விருச்சிக ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தில் எட்டாவதாக வரக்கூடிய மாதம் தான் ஆகஸ்ட் மாதம். அப்படிப்பட்ட இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பல கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது காணப்படுது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு விதமான பலன்களும் ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து அடையிறோம். ஏன்னா இந்த கிரக நிலைகள் ஒன்னொன்றுமே தனித்துவத்தோடு வந்து காணப்படும். குறிப்பிட்ட கால இடைவெளியில தங்களுடைய ராசிகளை மாற்றி அமைக்கும் பொழுது பல்வேறு விதமான பலன்களும் வந்து மாற்றி அமைக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்குமா, இல்லை ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் மட்டும்தான் வந்து கணிக்கப்படுது. அப்படி பார்த்தோம்னா கிரகநிலைகள் ஜோதிடத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக தாங்க இருக்குது. இந்த ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் நம்மளுடைய எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் ஜோதிடம் எவ்வளவு முக்கியமானது, ஜோதிடத்தின் மீது அதீத நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் எப்போதெல்லாம் ஜோதிடம் பார்ப்பீங்க, உங்களுக்கு அதை தொடர்ந்து பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் எல்லாமே வந்து மாற்றம் பெறுது. அதாவது ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அன்று சிம்ம ராசியில் புதன் வக்ர பயிற்சி வந்து ஆரம்பிக்கிறாரு. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று சூரியன் சிம்மத்தில் பயிற்சி ஆகிறாரு. இது ஆவணி மாதத்தினுடைய தொடக்க நாளாகவும் காணப்படுது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி கடகத்தில் புதனுடைய பயிற்சியும், ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் கன்னியில மாற்றமும் அடைகிறாரு. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்று மிதுனத்திற்கு செவ்வாயினுடைய பயிற்சியும், ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடகராசியில புதன் பகவானுடைய நேர்மறையான நகர்வுகளும் வந்து ஏற்பட இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த ஆகஸ்ட் மாதத்துல சூரியன் சனியினுடைய சேர்க்கையினால சமசப்தம யோகமானது உருவாகி இருக்கு. இதே போல ராகு மற்றும் சூரியனுடைய ஷாடச யோகமும் ஏற்படுது. இது இந்த யோகங்கள் எல்லாமே ஒரு சில ராசியை சேர்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு பலன்களையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பாதிப்புகளையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த கிரக அமைப்புகளின் மூலமாக கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். உங்களுக்கு அடுத்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது மூலமாக வர இருக்கக்கூடிய ஒரு சில ஆபத்துக்களை உங்களால் வந்து எதிர்கொள்ளத்துக்கு தயாராக இருக்க முடியும். வாங்க விருச்சிக ராசி நேயர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் சற்று சுமாரான ஒரு பலன்களை தரக்கூடிய மாதமாக தாங்க உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த ஒரு நாளில் உங்களுடைய செயல்பாடுகளால் விரும்பத்தக்க பலன்களை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பெறுவீங்க. மேலும் பொருத்தமான நேரத்தை பயன்படுத்துவதற்கு முன்கூட்டியே நீங்கள் வந்து தயாராக இருந்துக்கோங்க.
வருமான நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்போதுமே நல்ல ஒரு உயர்வுகளானது இருக்குங்க. அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் இனிமே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ரகசியமான வருமான வரவுகளுக்கும் அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து இருக்கும். இதனால் பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்காது. மேலும் கடந்து செல்லக்கூடிய நாட்கள்லையும் உங்களுடைய வருமானம் உயர்ந்தமே தவிர எந்த வகையிலுமே வந்து குறையறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ இதனால் உங்களுடைய கவலைகள் ஒவ்வொன்றாக வந்து குறைய ஆரம்பிச்சிடும், ஃபீல் பண்ண வேண்டாம். மேலும் இந்த மாதம் உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலைகள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அதில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு கிரகநிலைகள் அனைத்துமே நல்ல ஒரு நிலைகளை தான் வந்து கொடுக்கும். ஆனாலுமே கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி அன்பர்களே, தேவையற்ற பணிகளை வந்து நீங்கள் செய்யாதீங்க. தேவையில்லாத விஷயங்களை எல்லாத்தையும் நீங்கள் கட்டுப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் விரும்பிய முடிவுகளை எல்லாத்தையுமே உங்களால் பெற முடியும். ரொம்பவே அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு சான்ஸ்லாம் இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பயன்படுத்திக்கிறது உங்களுடைய செயல்திறனை பொறுத்து தான் வந்து அமையப்போகுது. மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில் சாதகமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். முதல் பாதியில் ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலுமே கூட எதிர்கொண்டாலுமே கூட இரண்டாம் பாதி உங்களுக்கு அற்புதமாக தாங்க இருக்குது. அதாவது இந்த இரண்டாம் பாதியில் உங்களுடைய பெயரானது உயர்ந்து காணப்படும். சொல்லப்போனால் கிட்டத்தட்ட நல்ல ஒரு பெயர் கூட எடுப்பீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய எதிர்பார்ப்புகள் நிறைந்த மாதமாக தான் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து இருக்க போகுது. அதாவது உங்களுடைய உழைப்பு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகளை தரும் அப்படின்ற நம்பிக்கையோடு வந்து இருங்க. தொடர்ந்து முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் வந்து செய்துக்கிட்டே வாங்க. ஒரு நாள் உங்களுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். காதல் உறவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளானது உங்களுக்கு காணப்படும். இருந்தாலுமே கூட மாதத்தினுடைய இரண்டாம் பாதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ கிரகநிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால இந்த இரண்டாம் பாதியில் உங்களுடைய காதல் உறவால் வந்து நிரப்பி காணப்படும். ஸோ காதல் மூலமாக நீங்கள் ஒருவருக்கொருவர் ரொம்பவே அந்யோன்யமாக வந்து இருக்க முடியும். அதே நேரம் திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த மாதமாக தாங்க இருக்கும். ஒரு சிலர் உங்களுடைய மனைவி நடத்தைக்கு ஏற்ப நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் வந்து எந்த பிரச்சனைகளையும் இல்லாமல் வந்து உறவை சிறந்த முறையில் வந்து கையாளுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஆனால் குடும்பத்திற்கு தேவையில்லாத முரண்பாடான விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் கையாளுவதற்கு வாய்ப்பு இருக்குது. என்னதான் உங்களுக்கு வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளானது வந்தாலுமே கூட காதல் உணர்வு அப்படிங்கிறது எப்போதுமே நிலைத்து இருக்குங்க. இந்த காதல் உணர்வு தான் உங்களுடைய குடும்பத்தை எப்போதுமே அன்போடும் அர்ப்பணிப்போடும் நடத்துவதற்கு உதவியாக இருக்கு. ஸோ விருச்சிகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே வந்து இந்த ஒரு குணாதிசயமானது உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
மேலும் உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதுவும் இல்லை அப்படின்னாலுமே கூட சின்ன சின்னதாக ஏதாவது பிரச்சனைகள் நீங்கள் வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ சரியான நேரத்தில் சரியான உணவுகளை எடுத்துக்கிறதும் ஓய்வு எடுக்கிறதும் ரொம்பவே அவசியம். உங்களால் என்ன பணிகளை செய்ய முடியுமோ அதை மட்டும் நீங்கள் செய்துக்கோங்க. அளவுக்கு அதிகமான பணிகளை செய்வதாலையும் உடல் சோர்வு நிலையை வந்து அடைஞ்சிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய உடலில் வந்து பாதிப்புகள் எல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடையூறுகளானது ஏற்படுங்க. ஸோ கஷ்டப்பட்டு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் வாழ்க்கையில் விரும்பிய வெற்றிகளை எல்லாத்தையும் பெற முடியும். ஸோ உங்களுடைய கவனத்தை சிதற விடாமல் நல்லபடியாக வந்து படிச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மொத்தத்தில் இந்த விருச்சக ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இனி ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு மாதம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அனைத்து விதமான விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய திறமை பார்த்திங்கன்னா இந்த டைம் உங்ககிட்ட இருக்கும். அது அதீத இடங்களில் வந்து வெளிப்படவும் வந்து ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனத்தை வந்து செலுத்த வேண்டி இருக்கக்கூடிய ஒரு மாதம்னா அது இந்த ஆகஸ்ட் மாதம் தான். அதே போல தாங்க பிடிக்காத உறவுகள் ஏதாவது உங்கள் கூட வந்து தொடர்ந்துட்டு இருக்குது, அதை எப்போவாவது நீங்கள் வந்து முறியடிச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைம் வந்து உங்களுக்கு அதற்கு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பிடிக்காத உறவுகள் ஏதாவது ஒன்று முடிவுக்கு வரப்போகுது. அதே போல தாங்க நீங்கள் செய்யக்கூடிய வேலை வந்து பிடிக்கல அப்படின்னாலுமே கூட அந்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு நீங்கள் போகணும் அப்படின்ற முடிவு வந்து எடுக்கலாமா அப்படின்னா இந்த மாதத்தில் அதற்கான முடிவுகள் எடுக்கலாம். ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக இந்த மாதத்தை விருச்சகராசி என்பர்கள் நல்ல வழியில் வந்து பயன்படுத்திப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது விருச்சகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பிறக்க இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஒரு சில ஏற்ற இறக்கங்களை தரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நடந்தாலுமே கூட ஒரு சில கிரகநிலைகளின் சூழ்நிலைகளின் காரணமாக ஒரு சில பாதிப்புகளையும் வந்து இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அடைய இருக்கீங்க. வேலையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு உயர்வு காணப்படுங்க. நல்ல பண வருமானமானது கிடைக்கும். அதே போல தான் நல்லா வந்து படிச்சுட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலையில் இருந்து வேறொரு வேலைக்கு மாறணும் அப்படின்னா கூட அதற்கான அமைப்புகள் எல்லாம் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் அது போல் ட்ரை பண்ணோம் அப்படின்னா இந்த மாதத்தில் மறக்காமல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான வாய்ப்புகள் எல்லாம் தேடி வருங்க. அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் சரியான முறையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்புகள் உங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும், நல்ல ஒரு வருமானம் வேண்டும், நல்ல நிலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கெல்லாம் ஆகஸ்ட் மாதம் ஒரு அற்புதமான மாதம் தாங்க. அதாவது இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை, அதாவது எதிர்காலத்திற்காக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன் வந்து நல்லபடியாக இருக்குமா அப்படின்ற கவலையே உங்களுக்கு வேணாம். இந்த மாதம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய மாதமாக தான் காணப்படுது. மேலும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் தாங்க.
செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கே உரிய அற்புதமான ஒரு நாள். அதனால் இந்த செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து போகும். அதாவது வெற்றியை வந்து கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். ஸோ வெற்றி வாய்ப்புகளை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு முருகன் வழிபாட்டை மட்டும் தவற விட்டுறாதீங்க. இந்த பதிவில் விருச்சிக ராசி நேயர்கள் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க, மேலும் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.